இஸ்ரேலுக்கு உடனடி பதிலடி கொடுத்த ஏமன். ஈழட் நகரில் அபாய எச்சரிக்கை ஒலி. ஏமன் நாட்டின் ஹோதைதா துறைமுகம் நகரம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. எண்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆயில் கிடங்கு மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தொடர்ந்து கரும்புகை எழுந்து நெருப்பை கட்டுப்படுத்த முடியவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தாக்குதல் நடைபெற்ற சில மணி நேரங்களில் ஏராளமான குரூஸ் மிசைல்களை வீசி ஏமன் பதிலடி கொடுத்துள்ளது. குறிப்பாக இந்த ஏவுகணைகள் சுமார் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து இஸ்ரேலின் ஈழட் நகரத்தை வந்தடைந்துள்ளன. அவற்றை இஸ்ரேலின் அயன்டோம்கள் தடுக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுந்து இஸ்ரேலியர்களிடம் பீதி ஏற்பட்டுள்ளது. ஏமன் தனது பதிலடியை தீவிரப்படுத்தும் என இஸ்ரேலியர்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேல் பங்குச்சந்தைகள் சரிவை சந்தித்துள்ளன. ஈரானிடமிருந்து மேலும் நவீன ஆயுதங்களை ஹவுதி படைகள் பெறுவதற்கு மட்டுமே இந்த தாக்குதல் உதவும் என்றும் இஸ்ரேலின் புதிய தாக்குதலால் ஏமன் படைகளின் பலம் இன்னும் அதிகரிக்கும் என இஸ்ரேல் ராணுவ ஆராய்ச்சி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.